ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன்னுடைய குலதெய்வத்தின் உடல் இன்று அனலாக எரிகிறது. அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் தீங்கு நேர்ந்திருந்தால் மட்டும்தான் உன்னுடைய தாயானவளின் உடல் அனலாக எரியும். அப்படிதான் இன்றும் இந்த தாயானவளின் உடல் அனலாக எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒருவர் செய்து விட்டார். இப்படியெல்லாம் மனிதர்களால் மனிதர்களுக்கு செய்வதை கண்டுதான் உன் தாயானவள் எனக்கு மனதில் மிகுந்த மனவேதனை அடைந்து விட்டது. இன்று என் குழந்தையே, இந்த தாய் அதற்கான தீர்வினையும் கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாயா? நீ வேடிக்கை பார்த்துவிட்டு என்னிடம் வந்து இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்று மட்டும் சொல்கின்றாய் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, அம்மா எதையுமே வேடிக்கை பார்க்கவில்லை. நான் முதலில் அவர்களின் செயல்களை பார்க்கும் பொழுது அத்தனை கடினமானதாக இல்லை. அவர்கள் ஏதோ உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதற்காக ஏதேனும் விஷயங்களை செய்வார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் உன் தாயானவள் நான் உணர்ந்து கொண்டேன். அவர்கள் மனம் முழுக்க தேவையில்லாத எண்ணங்களை நிரப்பிக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்ய நினைத்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையையும் சேர்த்து அழிக்க நினைத்து விட்டார்கள். அழிப்பது என்பது அத்தனை சாதாரணமாக அல்ல. உன்னை மட்டும் அல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் சேர்த்து அல்லவா அழிக்க துணிந்து விட்டார்கள். என் தங்கமே, அவர்கள் அதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். தேவையில்லாத பலரை அவர்கள் இதற்காக தொடர்பு கொண்டு எப்படி இருக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நினைத்தது போலதான் உன்னுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடந்தது. என் தங்கமே, அப்படியானால் இவையெல்லாம் இவர்கள் செய்த காரியம்தானா என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக யார் உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைக்கிறார்கள் என்று இப்பொழுது நீ நன்றாக தெரிந்து கொண்டாய். அது சரிதான் என் தங்கமே, உனக்கு தெரியும் அல்லவா யார் யார் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பார்கள், யார் யார் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று. என் தங்கமே, அப்படிதான் இன்று சூழ்நிலை மாறிவிட்டது. இனிமேலும் இந்த நிலைமை இப்படியே இருந்து கொண்டிருக்குமானால் உன் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் நிச்சயமாக நீ சந்தித்து விடுவாய். அதனால் இன்று இதற்கு ஒரு தீர்வினை கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த தாய் இன்று உனக்கு சொல்ல வந்த அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
சில நாட்களாகவே நீ சரியாக உணவு உண்ண முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். எதை சாப்பிட்டாலும் அது உன்னுடைய உடலுக்கு ஒத்துக்கொள்வதில்லை. அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் தடங்கல்களும் தடைகளும் ஏதேனும் பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் என்னவோ என்னுடைய பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது மிகுந்த வேதனையில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேதனை எந்த அளவிற்கு என்றால் உன் வாழ்க்கை என்னவாக மாறிவிடுமோ, நம் வாழ்க்கை இதோடு முடிந்து விடுமோ என்கின்ற அளவிற்கு உன் வேதனை அதிகமாக இருக்கின்றது. நம்மால் நாம் நினைத்த உணவை கூட உண்ண முடியவில்லை. அப்படியே உண்டாலும் அது நம்முடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத சூழ்நிலை ஏற்படுகிறது அல்லவா? இப்படி இருக்கும் பொழுது என்னுடைய பிள்ளை மனவேதனை அடைந்து விடுவாய். இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த செய்வினையை ஒழிக்கக்கூடிய சக்தியானது உனக்குள் இருக்கிறது. அந்த செய்வினையை அவர்களுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய சக்தியும் உனக்குள் இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். தாயே, எனக்குள்ளா இத்தனை நாட்களும் இது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. நீ முன்பே சொல்லியிருந்தால் அதை சரியாக நான் செய்திருப்பேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக நீ நினைப்பது சரிதான். உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போவது சரிதான். அதனால் இந்த நேரத்தில் தான் உனக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்துவிட வேண்டும். முதலாவதாக அந்த செய்வினை அவர்களுக்கு திருப்பி அனுப்ப வேண்டிய வழியை அம்மா சொல்கிறேன். அதற்காக நீ என்ன செய்ய போகிறாய் தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு யாரெல்லாம் செய்வினைகளை செய்ய நினைத்தார்களோ அதனால் நீ எப்பொழுதும் மனமுடைந்து உணவு கூட உண்ண முடியாத சூழ்நிலை உனக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். விஷயம் என்ன தெரியுமா? முதலில் நீ நன்றாக உன்னுடைய மனதை தெளிவுபடுத்தி இந்த செய்வினைகள் எதுவும் நம்மை தீண்டவில்லை, செய்வினைகள் எதுவும் நம்மை சூழவில்லை, யாராலும் நம் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது என்று உன்னுடைய மனதினை நீ தெளிவுபடுத்த வேண்டும். அதன் பிறகு நீ செய்ய வேண்டிய விஷயம், நன்றாக உன்னுடைய மனது தெளிவாகி விட்டது என்றால் உனக்கான உணவினை நீ சரியாக எடுத்துக்கொள்ள முடியும். உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக உன்னுடைய உடலை பார்த்து கொள்ள முடியும். எப்பொழுது உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக தோன்றுகிறதோ அப்பொழுது உன்னுடைய மனதில் மிகப்பெரிய தெளிவினை நீ பெற்று விடுவாய். என் தங்கமே, அவர்களுக்கு செய்வினையை திரும்ப சென்று விடுமா?
அது எப்படி என்று கேட்கின்றாய் அல்லவா? அதற்கும் இந்த தாயானவள் உனக்கான விளக்கத்தை சொல்கின்றேன். என் தங்கமே, நீ நன்றாக இருக்கின்றாய் என்பதை அவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய செய்வினைதான். என் தங்கமே, நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ நல்ல மனநிலையில் இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் நாம் என்ன செய்தாலும் உன்னை வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் அதுவே அவர்களுக்கு நீ செய்கின்ற மிகப்பெரிய செய்வினைதான். என் தங்கமே, இந்த செய்வினைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நாம் ஒருபொழுதும் செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் செய்வதை நாம் மிகப்பெரிய தவறாக பார்க்கின்றோம். அடுத்தவர்கள் வாழ்க்கையை ஒருபொழுதும் கெடுக்க நினைக்க கூடாது என்று சொல்கின்ற நாமே இது போன்ற தீமைகளை மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது. மாறாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி செய்வினையை புரிய வைக்க வேண்டும். நீ என்னதான் எனக்கு செய்ய நினைத்தாலும் நான் என் வாழ்க்கையில் நல்லபடியாக இருப்பேன் என்று யாருமே உனக்கு எதுவும் செய்ய நினைக்காத பொழுது, செய்யாத பொழுது நீ மட்டும் அதை என்னாலும் எண்ணிக்கொண்டு உணவு உண்ணாமல் இருந்து உன்னுடைய உடலை கெடுத்து உன்னுடைய மனதை அழித்து வாழ்வது நிம்மதியற்றதல்லவா? என் தங்கமே, இங்கே நிறைய பேர் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஏதேனும் செய்திருப்பார்களோ என்று நினைத்து நினைத்து அவர்கள் தங்களினுடைய வாழ்நாளில் பாதி நாளை தொலைத்து விடுகின்றார்கள். அவர்கள் நினைப்பது போல வாழ்க்கை இல்லை என்பதை இன்னமுமே அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. என் தங்கமே, என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் எந்த செய்வினைகளையும் செய்துவிட முடியாது. அதற்கு மாறாக என் குழந்தை, நீ உன்னுடைய எண்ணங்களால் இல்லாத செய்வினையை இருப்பதாக மாற்றி விடாதே. இந்த விஷயத்தில் நீ தெளிவாக உனக்கு காவலாக நிற்பது உன் தாயானவள் நான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கும் பொழுது என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். எந்த கஷ்டங்களும் உன்னை நெருங்காது. இனி ஏனோ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீ உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை மனதார நம்பிவிட்டாலே போதும். எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டு வருகின்ற சக்தி உன் தாயானவள் எனக்கு இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனியும் உனக்கு எந்த துன்பங்கள் வந்துவிட்டாலும் அம்மா உன்னை நான் பாதுகாக்கிறேன். நான் உனக்கு எல்லா விஷயங்களிலும் இருந்து நிச்சயமாக விடுதலை கொடுப்பேன். அம்மாவினுடைய உடல் அனலாக எரியும் பொழுது நீ நினைத்தாய் அல்லவா, நம் தாயானவள் எதற்காக இத்தனை கஷ்டங்களை அடைந்தாள் என்று இன்று உனக்கு புரிந்திருக்கும்.
அம்மா எதற்காக இத்தனை வேதனையை உற்றாள் என்று. நிச்சயமாக இனி உனக்கென்று எந்த கஷ்டங்களும் ஒரு நாளும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு உனக்கு பாதுகாவலாக நிற்கின்ற இந்த தாயினை மனதிற்குள் எண்ணிக்கொண்டு சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும். இனி எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான். என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்பினால் போதும்.
என் தங்க பிள்ளையே, உன் வராகி அம்மா நான் பலமுறை உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தை, சில நேரங்களில் அதை நீ கேட்காமல் சென்று விடுகிறாய். என் தங்கமே, இன்றும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன் தாயானவள் உனக்கு அந்த உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த முறையும் நீ கேட்க மறுத்து நிற்பாயானால் நிச்சயமாக அம்மா மீண்டும் உனக்கு இந்த உண்மையை பற்றி ஒரு நாளும் பேசிவிட மாட்டேன். எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் இருக்கிறது. காலம் கடந்த பிறகு இந்த உண்மையை நீ தெரிந்து கொள்வதனால் எந்த பலனும் இருக்கப் போவதில்லை அல்லவா? அதனால் அதற்கான சரியான நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா விருப்பப்படுகிறேன். என் குழந்தை, மனதளவில் எதையோ நினைத்து என்னாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய வேதனைகளுக்கு எல்லாம் காரணம் என்னவென்பதை நீ உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை அறியாமல் உனக்கு தெரியாமலே ஏன் நடந்து கொண்டிருக்கிறது, அதை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உனக்கு தெரியாமலே அந்த விஷயத்தை கச்சிதமாக செய்து முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். அவர்கள் செய்கின்ற விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயம் என் பிள்ளை நீ இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்து விடுவாய். அதை உனக்கு தெரிவிக்கதானே உன்னை காண வருகிறேன். என் தங்கமே, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதுதான் செய்வார்கள் என்று நீ கண்மூடித்தனமாக நினைக்க கூடாது. நல்லது செய்கிறவர்களும் இருக்கிறார்கள், அல்லது கெட்டது நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இல்லை என்று ஒரு நாளும் நீ மறுத்து சொல்ல முடியாது அல்லவா? இந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு காரணமாக இருக்கும் பொழுது அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் மிகவும் முக்கியமானது அல்லவா? என் தங்கமே, அவர்கள் எதுவுமே செய்யவில்லை, எப்படி அவர்கள்தான் என்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என்னை பார்த்து எதிர்கேள்வியும் நீ கேட்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற பதிலில் நிச்சயமாக உண்மையை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாட்கள் எத்தனை கஷ்டங்களை அறியாமல் இப்படி அறியாமையில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று என் பிள்ளையே, உடன் இருப்பவர்கள் உன்னோடு நீண்ட நாட்கள் பழகி கொண்டிருப்பவர்கள். திடீரென்று உனக்கு எதிராக ஒரு விஷயத்தை செய்தால் நீ அவர்களின் நட்பை துண்டித்து விட மாட்டாயா? அதனால் அப்படி எதையும் அவர்கள் உனக்கு தெரிந்தபடி செய்ய துணிய மாட்டார்கள். உனக்கே தெரியாமல் தான் இந்த விஷயத்தை அவர்கள் செய்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் செய்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனதிற்கு தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து வைத்திருப்பது. அது மட்டுமல்லாமல் நான் இதை செய்கிறேன், நீயும் இதை செய் என்று உன்னிடத்தில் ஆணித்தனமாக எடுத்துரைப்பது. சில விஷயங்களை எல்லோருமே செய்துவிட முடியாது. அவர்களுக்கு அது சரியாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கைக்கும் அவர்களோடு இருப்பவர்களுக்கும் அவர் செய்கின்ற செயல் சரியாக இருக்கலாம். ஆனால் உன்னோடு இருப்பவர்களுக்கு, உன்னை நம்பி இருப்பவர்களுக்கும் நீ செய்கின்ற செயல் நிச்சயமாக மற்றவர்களைப் போல இருந்தாலும் அது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என்னாலுமே ஒரு விஷயத்தை சொந்தமாக முடிவெடுத்து நீ செய்ய பழகு. உன்னோடு இருப்பவர்களுக்கு இதுவே உன் மீது மிகப்பெரிய வெறுப்பினை கொண்டு வரும் காரணமாக இருக்கும். எந்த ஒரு காரியம் ஆனாலும் அதில் உன்னுடைய தனித்தன்மை அங்கு மேலோங்கி நிற்க வேண்டும். மற்றவர்களைப் போல செய்கிறாய், அவர்கள் செய்து விட்டார்கள் என்பதற்காக செய்கிறாய் என்று ஒரு நாளும் செய்யாதே. என் தங்கமே, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் ஒரு வீடு கட்டி இருக்கிறார்கள், வேறு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் பெயரை சொல்லி நானும் அதை செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் சொல்லாதே. உன்னால் என்ன முடியுமோ அதைதானே நீ செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அவர்களும் உன்னுடைய மனதை அப்படியே மாற்றும் முயற்சி செய்கிறார்கள். நான் வாங்கி இருப்பதால் நீயும் இதனை வாங்க வேண்டும் என்று, நான் செய்து முடித்து விட்டேன், நீயும் இதை செய்து முடித்து பார் என்று. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நீ இதுநாள் வரையிலுமே சுதந்திரமாக வாழவில்லை. எப்பொழுதும் யாரோ ஒருவரின் பேச்சை கேட்டு அதற்கு ஏற்றாற் போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லை என்பது போல தோன்றினாலும் ஒரு முறை நன்றாக சிந்தித்து பார். இன்னொருவரின் சாயலை நீ உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்திருக்கிறாயா இல்லையா என்று. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொடுக்கலாம். எப்படி வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை யாரும் உனக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு உன்னிடம் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர அதை வேறு யாரிடமும் சென்று அதற்கான தீர்வினை நீ தேடக்கூடாது. உன்னுடைய உயிர் நட்பாகவே இருந்துவிட்டு போகட்டும், உனக்காக உயிரை கொடுப்பவர்களாகவே இருக்கட்டும். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள விஷயங்கள் ஆனாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயங்கள் ஆனாலும் சரி, எதையுமே அவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கை துணை என்பது தன்னுடைய ரகசியங்கள் எல்லாமே தெரிந்த ஒரே ஒரு உறவு தன்னுடைய துணை மட்டுமே என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் உயிர் இருக்கும். அது உனக்கு மட்டும் தெரிந்த வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உனக்கென்று மன கஷ்டம் இருந்தாலும் சரி, அதிக சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை உன்னோடு இருப்பவர்களிடம் நீ பகிர்ந்து கொள்ள துணியக்கூடாது. நீ அப்படி பகிர்ந்து கொள்ளும் பொழுது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல மனநிலையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இது தெரிய வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்படி ஒரு விஷயம் தெரிந்து விட்டது என்றால் நான் உன்னிடம் சொன்ன விஷயத்தை இன்னொருவரிடம் உன்னால் சொல்ல முடிகிறது என்றால் அது எப்படி என்ற கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இனிமேலாவது நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ சரியாக கவனிக்க பழகிக்கொள். யாருடைய உதவியும் அங்கே உனக்கு தேவைப்படாது. இன்னொருவர் வந்து இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. ஏன் ஒருவரின் தலையீடு உன்னுடைய குடும்பத்திற்குள் ஒரு முறை நுழைந்து விட்டது என்றால் காலம் முழுவதும் அடுத்தவர்களை தான் நாடி செல்வாய். ஒரு சிறிய பிரச்சனை என்றால் கூட அதை உன்னால் சமாளிக்க முடியாத நிலைமைக்கு நீ தள்ளப்படுவாய். எதற்கெடுத்தாலும் யாரோ ஒருவர் துணைக்கு வர வேண்டும் என்ற மனநிலை உனக்குள் வந்துவிடும். ஏறக்குறைய என் பிள்ளை இப்பொழுது கூட அந்த மனநிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த மனநிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது என்றால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உனக்கான வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நீ திருந்திவிட வேண்டும் என் தங்கமே. அம்மா உன்னை குறை சொல்லவில்லை. உன்னுடைய பழக்கம் நீ நல்லவர்களாக நினைப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களாக தான் இருப்பார்கள் என்று அவசியம் கிடையாது. உன்னுடைய மனதிற்கு சரி என்று தெரிந்தது மற்றவர்களின் கண்களுக்கு தவறாக தெரியலாம். அதனால் மற்றவர்கள் உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ உன்னுடைய குடும்பத்திற்குள் நுழைக்கும் முயற்சி செய்யாதே என்றுதான் அம்மா சொல்கிறேன். வெளியில் நடக்கின்ற விஷயங்களை வெளியில் விட்டுவிடு, வீட்டில் நடக்கின்ற விஷயங்களில் வீட்டில் விட்டுவிடு. அதுதான் உனக்கு நல்லது என்றுதான் நான் சொல்லுகிறேன்.
எல்லாவற்றையும் சேர்த்து குழப்பி வாழ்க்கையை கெடுத்து கொள்ள முயற்சி செய்யாதே. நான் சொல்கின்ற விஷயம் அதுதான். இதைதான் நான் உனக்கு சொல்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற அர்த்தங்கள் என் குழந்தைக்கு ஆழமாக புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இப்பொழுது உன்னுடைய பாதி பிரச்சனைகளுக்கான தீர்வு உனக்கு கிடைத்துவிடும். ரகசியங்கள் ரகசியமாகவே வாழ்நாள் முழுவதும் காக்கப்பட வேண்டும். ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டாலே நீ அந்த ரகசியத்தை காப்பாற்றவில்லை என்றுதானே அர்த்தம். அதோடு ரகசியம் என்ற வார்த்தை அங்கே முடிந்து விட்டது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன் மீது நம்பிக்கை வைத்து ஒருவர் தருகின்ற வார்த்தை என்னாலும் உன் மனதிற்குள் புதைக்கப்பட்டிருக்க வேண்டுமே தவிர அதனை வெளியில் கொண்டு வரக்கூடாது. இனி உன் வாழ்க்கை சந்தோஷமான நிலையை நோக்கி நகர்வதற்கு இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன் மீது மிகவும் மன வருத்தத்தில் வந்திருக்கிறேன். என் தங்கமே, என்னுடைய மன வருத்தத்திற்கான காரணத்தை உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். என் தங்கமே, இது வருத்தம் மட்டுமல்ல, அதிகமான கோபத்தினுடைய வெளிப்பாடும் கூட. அம்மா, கோபமா? உனக்கு என்மேல் எப்படி கோபம் வந்தது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, உன் தாயானவள் என்னுடைய கோபத்திற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பல முறை நான் சொல்லியும் நீ கேட்காமல் போன ஒரு விஷயத்தினால்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கை உனக்கே கேள்விக்குறியாக புரியாமல் நின்று கொண்டிருக்கிறது. நான் பலமுறை கோபமாக வந்து உன்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் நீ அதை கவனிக்காமல் விட்டு விட்டதனுடன் பலன்தான் இன்று இந்த தாயானவள் என்னுடைய கோபம் உன் மீது அது வருத்தமாக மாறிவிட்டது. என் தங்க பிள்ளையே, நான் எத்தனை முறை சொல்லியும் உனக்கு புரியவில்லை. நான் என் கோபத்தை வெளிக்காட்டியுமே என் குழந்தைக்கு அது புரியவில்லையே என்று இப்பொழுது அம்மா எனக்கு மன வருத்தம் வந்துவிட்டது. அப்படியானால் என் குழந்தையின் மனதில் ஏதோ ஒரு பிரச்சனை என்னாலும் இருந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளைதான் நினைத்தபடி தன்னை மாற்றிக்கொள்ள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னுடைய மனது உனக்கு சரியான ஒத்துழைப்பினை கொடுக்கவில்லை. அதனால்தான் நான் இப்படி கோபத்தோடு வந்திருக்கிறேன். நீ எப்படி நான் கோபத்தோடு வந்தாலும் கூட அதை செய்ய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, இன்று நான் என்னுடைய மன வருத்தத்தை சொல்லும் பொழுதாவது உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியுமா என்று ஒருமுறை நீ முயற்சி செய்து பார்க்கலாம். என் தங்கமே, அம்மா உனக்கு இப்பொழுது கால அவகாசம் மட்டுமே கொடுக்கிறேன். ஒருவேளை இந்த சூழ்நிலையிலும் உன்னால் மீண்டு வர முடியவில்லை என்றால் உன் தாயானவள் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக கரை சேர்க்க புறப்பட்டு விடுவேன். நான் உன்னை இப்படியே தத்தளிக்கு விட்டுவிட மாட்டேன்.
நான் உன்னை இப்படியே விட்டுவிடுவேன் என்று நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே உன்னுடைய வாழ்க்கையில் செயலாக நீ நினைக்கலாம். அது நடக்க முடியாமலும் போய்விடலாம். சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்கள் அங்கே செயலாக மாறிவிடலாம். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை மனவேதனை அடைந்து என் முன்னால் நின்று கொண்டிருப்பாய் அல்லவா? அந்த நேரத்தில் உன் தாயானவள் நிச்சயமாக உனக்கு கை கொடுப்பேன் என்பதை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் என்றுமே உனக்கு மனதில் வேதனையை கொடுக்கிறது அல்லவா? சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் அங்கேயே நிறுத்தி வைக்கிறது. ஆனாலும் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? அவர்களின் வார்த்தைகளுக்கு தான் நீ முக்கியத்துவம் கொடுக்கிறாய். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்கின்றாய். அதை உன்னுடைய மனதிற்கு எடுத்தும் செல்கிறாய். அப்படியானால் என் பிள்ளை நீ குழம்பத்தானே செய்வாய். உனக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் கூட அவர்கள் அதனை குழப்பி விடுவதற்காக தயாராக இருக்கும் பொழுது, அதனை பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கும் பொழுது உன் அம்மாவால் என்ன செய்ய முடியும்? என் தங்கமே, முதலில் நீ இப்பொழுது உனக்காக போட்டு வைத்திருக்கின்ற இந்த ஒரு வளையத்திற்குள் இருந்து நீ முதலில் வெளியே வா. என் தங்கமே, இது உனக்கான உலகம் கிடையாது. இந்த உலகத்தில் இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை உனக்கானது கிடையாது. நீ இதிலிருந்து வெளியில் வர வேண்டும். பறந்து விரிந்து கிடக்கின்ற இந்த உலகத்தை நீ கண்ணார காண வேண்டும். உனக்கான வாய்ப்புகள் இங்கே எத்தனை எத்தனை குவிந்து கிடக்கிறது என்பதை நீ கண்டுதான் உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர வேண்டும். என் தங்கமே, ஒரு மூலையில் முடங்கி கிடத்தவர்கள் எல்லோருமே அப்படியே கடைசி வரை இருந்துவிட வேண்டும். யார் ஒருவர் வெளியில் வருகிறார்களோ, இந்த உலகத்தை காண வேண்டும் என்று நமக்கு வாய்ப்புகள் இருக்கும், அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் இங்கே பிரகாசமாக ஜொலிக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்தது கிடையாது. ஏனென்றால் உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். ஆனால் நீ இருக்கின்ற இந்த கூண்டுக்குள் இருந்துதான் வெளியில் வர மறுக்கின்றாய். நாம் தினமும் இப்படிதான் எழும்ப வேண்டும், நம்முடைய காலை கடமைகளை முடிக்க வேண்டும், நேரமாக இந்த வேலைக்கு செல்ல வேண்டும், மீண்டும் வீடு திரும்ப வேண்டும், உண்ண வேண்டும், உறங்க வேண்டும், அதிகாலை விடியலில் எழும்ப வேண்டும். இப்படிதான் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இதில் நீ எதை சாதித்தாய் என்று, எந்த விஷயத்தை முடித்தாய் என்று நினைத்து பார்த்தால் அங்கு ஒன்றுமே இல்லை. தினமும் உன்னுடைய வேலைகள் மட்டும் எப்பொழுதும் போல நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு சிறு மாற்றத்தையாவது உன்னால் உணர முடிந்ததா என்று நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? உன்னால் நீ செய்து கொண்டிருக்கின்ற சாதாரணமான செயல்களில் இருந்து மாறுபட்டு ஏதேனும் ஒரு விஷயத்தை சாதித்து விட்டதாக உணர முடிகின்றதோ அந்த நாள்தான் நீ வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக உன்னுடைய நேரத்தை செலவிட்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, நான் உன் அம்மா உன்னை பெற்றெடுத்தவளாக உன்னிடத்தில் பேசுகிறேன். என் குழந்தையே, இப்படியே இருந்துவிடக்கூடாது. எதற்குமே பயப்படாமல் உன் வாழ்க்கை சென்றுவிடக்கூடாது என்றுதான் அம்மா நினைக்கின்றேன். என் தங்கமே, இருக்கும் பொழுது யார் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். ஆனால் நீ இந்த உலகத்தை விட்டு மறைந்தால் 4 பேராவது உனக்காக கண்ணீர் சிந்த நிற்க வேண்டும். மாறாக இவர்களெல்லாம் இருந்து என்ன செய்ய போகிறார்கள் என்று யாரும் நினைக்க கூடாது. என் தங்கமே, அப்படிப்பட்ட சில மனிதர்களையாவது நீ சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னால் என்ன உதவிகளை செய்ய முடியுமோ யாருக்காகவாவது இருந்தாலும் அந்த உதவிகளை மறுக்காமல் செய்து கொடு. பணம் பொருள்தான் கொடுக்க வேண்டும் என்று கிடையாது, உணவுதான் கொடுக்க வேண்டும் என்று கூட கிடையாது. ஒருவேளை ஒருவருக்கு உன்னால் ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நீ ஒரு வார்த்தை சொன்னால் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைத்துவிடும் என்றால் அதற்கு நீ நிச்சயமாக முயற்சி செய்யலாம். என் குழந்தையே, உதாரணத்திற்கு ஓரிடத்தில் ஒரு வேலை அவர்களுக்கு தயாராக இருக்கிறது. நீ அவர்களுக்காக பேசினால் அவர்களுக்கு அது கிடைக்கும் என்றால் நிச்சயமாக அதை நீ செய்து கொடுக்கலாம். அதனால் அவர்களினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நிலைமையும் மாறிவிடும் அல்லவா? அப்பொழுது அவர்கள் உனக்கு காலம் முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா இப்பொழுது இருக்கின்றவர்கள் எல்லாம் நாம் என்ன உதவி செய்து கொடுத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டவுடன் நம்மை பார்த்து யார் என்று கேட்பார்கள் போல அப்படிதான் இருக்கின்றார்கள் என்று. என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் மறந்த நன்றிக்கான பலன்களை அவர்கள் அனுபவிப்பார்கள். நீ செய்த நல்லதிற்கான பலனை நிச்சயமாக நீ அனுபவிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னுடைய புண்ணியங்களோடு சேர்த்து உனக்கு நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தனையோ நேர்மறை எண்ணங்களை உன் மனதிற்குள் வைத்து கொண்டாலும் எதிர்மறை எண்ணங்களும் உனக்குள் அவ்வப்பொழுது எட்டி பார்க்கத்தான் செய்கிறது. என் தங்கமே, இந்த எண்ணங்கள் உன்னிடத்தில் இருந்து அப்படியே சென்றுவிட வேண்டும். அவ்வப்பொழுது எட்டி பார்ப்பதை கூட நீ குறைத்து கொள்வாயானால் நிச்சயமாக இனி எப்பொழுதுமே உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நாடகத்தை கண்டு நீ பயந்து விடாதே. கஷ்டங்கள் வந்துவிட்டால் சோர்ந்து விடாதே. எல்லாம் நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் நடத்துகின்ற மாயை என்பதை புரிந்து கொண்டால் எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நாள் உன் வாழ்க்கையில் கட்டாயம் வரும். அந்த நாளில் என் பிள்ளை உன் அம்மா எனக்கு நிச்சயமாக நன்றி கடன் பட்டவராக மட்டுமே நீ இருப்பாய் என்பதில்
எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனிதர்களைப் போல நீயும் நன்றியினை மறந்து விடுவாய் என்றாலும் அம்மா அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் என் குழந்தை என்னிடத்தில் கோபப்பட்டாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என் பிள்ளை நீ என்னை மறந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். எப்பொழுதும் நான் உன்னை விட்டு செல்லவும் மாட்டேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். அம்மாவின் மன வருத்தம் உனக்கு நிச்சயமாக மனதில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து வெளியில் கொண்டு வந்து நல்ல பாதையை நோக்கி நகரச் செய்யும் என்றும் நான் நம்புகிறேன். என் தங்கமே, என்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீ இருந்தால் போதும். யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட துணிந்து நிற்க வேண்டும் நீ. என் தங்கமே, என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மகளாக இருந்தாலும் சரி, சாதிக்க வேண்டியது ஏராளம். சாதிக்க துணிந்து புறப்படு. முடங்கி ஓரிடத்தில் எப்பொழுதும் கிடக்காதே. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.